PASUMAI AGRI LAND PROMOTERS-இன் கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் நைநார் பாளையம் கிராமத்தில் உள்ளது. இந்த நிலம் பார்த்திங்கன்னா மொத்தம் 2 ஏக்கர் 50 சென்ட் நிலம் உள்ளது. மண் பார்த்திங்கன்னா கருமண் நிலம். நிலத்தை சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய வீடுகள் உள்ளது, குடியிருப்புகள் நிறைய உள்ளது. இந்த நிலத்தில் பார்த்திங்கன்னா கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் இரண்டுமே உள்ளது. நல்ல பாதை வசதி உள்ள நிலம்தான். தார் ரோட்லேருந்து ஒரு 200 அடி மண் பாதையில் செல்ல வேண்டும். மற்றபடி எல்லா வசதிகளும் உள்ளது. அருகாமையில் வீடுகளும் உள்ளது. போக்குவரத்துக்கான அனைத்து வசதிகளும் உள்ள நிலம். மொத்த நிலம் பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் 50 சென்ட். விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 35 லட்சம் சொல்கிறாங்க. நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினால் விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழ் இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.